கலையாத கல்வியும் குறையாத வயதும் கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளையமையும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் ஓர் கழுவி நீளாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாளாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தாளாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஓர் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோணலும் ஓர் துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டருடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிது இலி மாயனது தங்கையே ஆதிகடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாய் நீ அபிராமியே. ஆதிபராசக்தி மாதா கி ஜெய். எல்லாம் வல்ல ஆதிபராசக்தியின் அருளை இந்த வெள்ளிக்கிழமை நன்னாளில் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். எல்லோரும் வளமுடனும் நலமுடனும் நோய் நொடியின்ற மகிழ்ச்சியுடன் வாழ பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஆதிபராசக்தி மாதா கி ஜெய். நன்றி.